திடீர் மரணத்தை தந்து விடாதே அல்லாஹ். ஒரு வரலாறு உங்களுக்கு தெரியும். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய கோடீஸ்வரர், பெரிய சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட கொடை வள்ளல். வருவாங்க, பிரயாணத்துக்கு போகும் பொழுதெல்லாம் பெருமானாரிடம் சொல்லிவிட்டு துவா செய்து விட்டு துவா பெற்றுக்கொண்டு போவாங்க. போயிட்டு நல்ல விதமா வாங்க. அந்த வார்த்தைகளை நம்பினார். நல்ல விதமா வாங்க. எத்தனை வீட்டுல இந்த காட்சிகள் நடக்குது? தாய் தகப்பனிடம் சொல்லிட்டு, நீ மதுரைக்கு போனாலும் சரி, ஜப்பானுக்கு போனாலும் சரி, பிறருடைய துஆ பெரிய பங்களிப்பு. அப்படி சபையை கூட்டி சீரணை வச்சு துஆ ஓதணும் இல்ல, நல்ல விதமா போயிட்டு வாப்பா, அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் உன்னை பாதுகாக்கட்டும், அவ்வளவுதான். முஃமின்களே, இந்த முறை பயணம் மேற்கொள்கிற அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் எல்லாமே விடைபெறுதல் நடக்கிறது. பெருமானாருடைய கண் கலங்குகிறது. எப்பயும் சொல்ற வார்த்தை சொல்லல, போயிட்டு நல்ல விதம் தான் சொல்லல. இதை கவனிக்கிறார்கள் சஹாபாக்கள். அவர் போயிடுறாரு. யா ரசூலுல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக இருக்கிறது, அவர் வரமாட்டாரப்பா. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இதுதான் அவருடைய கடைசி பயணம். இது நடந்த சம்பவங்கள். ஆனால் போய் பிரயாணங்களை முடித்துவிட்டு நல்ல வருவாயோடு நாடு திரும்பி சந்தோஷமாக பெருமானாரை வந்து சந்திக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஆச்சரியம். கேட்க முடியுமா, நீ போக வேண்டிய ஆள் எப்படி வந்தேன்னு கேட்க முடியுமா? நம்ம தான் சில பேரை நக்கல் நையாண்டி பண்றோம்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பேசுவோம். அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி பேசி அப்படி மெதுவாக கேட்கறாங்க, என்ன ஏதா வித்தியாசமா நடந்ததா, எப்படி பயணங்கள் எப்படி இருந்தது? இப்பதான் அவங்க மனம் திறக்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், எல்லாம் முடிஞ்சது, நல்ல விதமா போயிட்டு வருகிற வழியில ஒரு இடத்துல தங்க வேண்டியது இருந்தது. அபயம் கேட்டு, பாலைவன பிரதேசமா இல்லையா, ஒரு கிழவி, வறுமையான குடும்பம், நான் இங்க தங்கிக்கிறேன், கொஞ்சம் சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் கொடுங்க, உதவினார்கள். எல்லாம் முடிந்த பிறகு அந்த குடும்பத்தை நான் விசாரித்த பொழுது 3 குமரு, வழி இல்லை, அவர்களுடைய மனம் பெருசு, தனக்கு உணவு தந்திருக்கிறார்கள், ஒன்றும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் கொடுத்த ரிசிப்ட் என்கிட்ட இருக்கு, இந்த பிள்ளைகளை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஒரு மனிதர் எடுக்கிற முடிவுகள் அவ்வளவுதான், முடிச்சிட்டாரு. இப்ப அந்த பெண்கள் வீட்டுக்குள் அமர்ந்து கண்ணீரோடு அல்லாஹ் துவா செய்றாங்க, ரப்பே வாழ்வு நடக்குமா இல்லையா ஏக்கத்தில் இருந்த கன்னிகள் எங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் எங்க ஆயுசிலிருந்து கொஞ்சம் போட்டு கொடுறாங்களா. யாருடைய துவாவில் நாம் வாழுகிறோம் என்று நிச்சயமாக தெரியாது. மரணிக்க வேண்டிய அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஏழை கன்னி பெண்களின் துஆவினால் திரும்பி வந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஆனந்தப்பட்டார்கள். ஒன்னு சதகா, இன்னொன்னு துஆ, ஒருவருடைய ஆயுட்காலத்தை தள்ளி போடும் என்று பெருமானார் சொன்னாங்க. துர்மரணங்கள் வராது.